பேசுவோம். திரு தனியரசு, இங்க தேர்தல் நெருங்கும் போது எதுவும் நடக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு சாயந்தரம் செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்றாரு திரு ஓ பன்னீர்செல்வம். அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லையா, இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் வலிமையோடு நடத்தி அதை ஒரு திராவிட பேர் இயக்கமாக வழிநடத்த வேண்டும் என்று கருதி அண்ணன் OPS இப்ப எடப்பாடியின் தலைமைக்கு அது போன பிறகு அவர் ஒன்றுபட வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றுவிட வேண்டும் என்று அவர் விரும்பாமல் தனக்கு போட்டியாக ஒரு சக தளத்தில் இருந்து புரட்சி தலைவர் அம்மாவின் கீழ் தளபதிகளாக நின்று தொடர்ந்து வென்று வந்த ஒரு சக போட்டியாளர் இப்பொழுது வெளியேறுவதுதான் நமக்கு நல்லது என்று கட்சிக்குள் எடப்பாடி முடிவெடுத்து விட்ட பிறகு கடைசியாக ஊடகங்கள் சந்திப்பில் அவரிடம் நேரடியாக தொலைக்காட்சி விவாதத்தில் கூட நேர்காணலில் கூட அவர் வந்து காலம் கடந்து விட்டது, இணைப்புக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன பிறகு அண்ணன் OPS இனி அது சரியா வராதுன்னு முடிவெடுத்தார்.
ம் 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 ஓகே.
சரி, பாஜக இது ஏதாவது நமக்கு ஒரு வகையில இதுல துணை செய்யும்.
ம்
ஏற்கனவே அண்ணன் OPS பலகீனப்படுவதற்கு அல்லது வெளியேற்றப்படுவதற்கு வெளியேறிய பிறகும் தன் நிலைக்காக அவர் தொடர்ந்து போராடுகிற பொழுதும் பாஜக தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை, அரசு அதிகாரத்தை அண்ணன் OPS சாதகமாக பயன்படுத்தாமல் எடப்பாடிக்கு ஆதரவாகவே பயன்படுத்தியது. அது நீதிமன்றமா இருக்கலாம், தேர்தல் ஆணையமா இருக்கலாம், அரசியல் தளத்தில் இருக்கலாம்.
ம் ம் ம்
இப்ப மூன்று தளத்திலும் நாம் யாரை நம்பி அந்த தர்ம யுத்தத்தை துவக்கினோமோ அன்றிலிருந்து இன்று வரை நாம் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு நகர்வையும் நகர்த்திய பொழுதும் கூட நாம் வெளியேற்றியதை பாஜக ரசிக்கிறது.
ம் ம்
நமக்கு யார் இந்த இழப்புக்கு நம்மை இரையாக்கினார்களோ அந்த எடப்பாடியோடு அவர்கள் நெருக்கம் காட்டுகிறார்கள் என்று அண்ணன் OPS கடைசி நேரம் இப்ப முதல்வர் பிரதம அமைச்சரை சந்தித்தாவது இது குறித்து ஏதாவது பேசலாம், ஒரு நன்னம்பிக்கையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தலாம்னு பார்த்தா பிரதமரும் அதை நிராகரித்த பிறகு அண்ணன் OPS இந்த முதல்வர் சந்திப்பு இந்த தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து வெளியேற்றியது என்கின்ற முடிவு இப்பொழுது பலமாக இருக்கிறது.
ம்
இப்ப ஐயா சியாம் சொன்ன மாதிரியே இது வந்து இப்ப இன்னைக்கு எடப்பாடியார் பிரச்சாரம் பண்றாரு.
ம் ம் ஓகே.
யாரும் இன்னைக்கு விவாதத்துக்கே வரல, அவருடைய தொலைக்காட்சியில் மட்டும்தான் அது காட்டுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தினம் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் ஒரு எடப்பாடி ஒரு ஒரு முதன்மையான இடத்துல இருந்து விவாதிக்கப்பட்டு வந்தார்.
ம்
இப்ப இன்னைக்கு முதல்வர் சந்திப்பு, NDA கூட்டணி வெளியேற்றம், அண்ணன் OPS தான் இன்னைக்கு OPS விவாதத்துக்கு வந்துட்டாரு.
ம் ம்
அது நல்ல முடிவுன்னு நாட்டு மக்கள் விரும்புகிற முடிவா இருக்கிறதுனால அந்த முடிவை மக்கள் இப்ப கொண்டாடுறாங்க, எல்லாரும் விவாதிக்கிறாங்க.
ம்
அப்ப இன்னைக்கு எடப்பாடியுடைய அந்த விவாதமே வெளியே வரல.
ம்
எடப்பாடி இன்னைக்கு என்ன பேசுறாரு நாட்டு மக்களுக்கு தெரியாது, அந்த தொகுதி மக்களுக்கே தெரியாது.
ம்
அதுதான் இப்ப எங்க சியாமியா சொன்ன மாதிரி ஒரு விவாதத்துக்கு வந்து ஒரு தலைப்புக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்ததுல தாமதமாக எடுத்தாலும் அண்ணன் OPS இப்பொழுது மக்களால், அதிமுக தொண்டர்களால் கொண்டாடப்படுகிறார்கள், வரவேற்கப்படுகிறார்கள்.
ஓகே. ம்
அது முதலமைச்சரை சந்தித்ததுல அண்ணாவின் கூற்று.
ம்
இப்ப நீங்க வந்து அண்ணா சொன்னார் மாற்றான் தோட்டத்து மல்லிகை மனம் உண்டு.
இல்ல திரு தனியரசுங்க, எல்லாமே ஒரு அரசியல் கணக்கு தான். நீங்க சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இல்லாம பாஜக ஒரு கூட்டணியை அமைத்து போட்டியிடுகிறது. அப்ப தென் மாவட்டங்கள்ல வாக்கு வேணும், அதனால திரு ஓ பன்னீர்செல்வம் அங்க கூட்டணியில இடம்பெறுகிறார், சுயேட்சையாக அங்க போட்டியிடுறார், அவர் அதிகமான வாக்குகள் வாங்குறார். சரி, இப்ப சட்டமன்ற தேர்தல், இங்க முதலமைச்சரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல், இங்க அதிமுக வேணும் அப்படின்னு பாஜக முடிவு பண்றாங்க. அப்போ ஓ பன்னீர்செல்வம் வேண்டாம் அப்படிங்கிறது ஆப்வியஸா வந்த முடிவாகத்தானே இருக்கு. அதை தனிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கா?
அதுதான் இப்ப தேவையின் அடிப்படையில் என்னய்யா, இப்ப தேவைக்கின் அடிப்படையில் அண்ணன் OPS பாஜகவை 8 ஆண்டுகள் ஆதரிக்கவே இல்லை.
ம்
அப்படியே அவர் தேவை இருந்தால் கூட வெளியேற்றப்படுகிறார். தர்மயுத்தம் வந்துட்டார். 11 சட்டமன்ற உறுப்பினர்களோடு பாஜகவின் விருப்பத்தின் அடிப்படையில் இணைந்தார், துணை முதல்வரை பெற்றார், ஒருங்கிணைப்பாளராக கட்சிக்கு பொறுப்புக்கு வந்தார், 4.5 ஆண்டு காலம் அரசை நடத்தினார், பாஜகவின் விருப்பப்படியே அரசையும் நடத்தினார்கள், இரட்டை தலைமை.
ம் ம்
இத்தனைக்கும் விசுவாசமா லாயலா இருக்கிற ஒருவரை எந்த இடத்தில் அவர் வந்து நீங்க வந்து இனிமேல் பயன்பட மாட்டார் என்று கருதி பாஜக அது வரைக்கும், இப்ப நீங்க புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு அண்ணன் தர்மயுத்தத்தை நடத்துற வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் என்னவா இருந்துச்சு?
ம் ம்
ஆர்கே நகர்ல வெறும் நோட்டாவில் இருந்தாங்க. அப்ப தமிழிசை அம்மா தான் தலைவர்.
1000 ஓட்டு.
இன்னைக்கு என்ன அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன?
ம்
அதுக்கு யாரை பயன்படுத்தியது பாஜக? அப்ப பாஜக பயன்படுத்துவது இல்லைன்னு முழு நாட்டினுடைய நடப்புகளையும் இங்க ஸ்ரீராம் ஐயா வந்து மடைமாற்றுகிறார்.
சரி. ம்
பாஜக தலையிடவே இல்லை, உட்கட்சி இருக்கிறார். ஆனா உங்க அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருக்கிற பொழுது தேனி நாடாளுமன்ற தொகுதியில டிடிவிக்கு பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னாரு?
ம்
நடந்து 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி பொறுப்பேற்பார்னு சொன்னார்.
ஓகே.
அது உட்கட்சி விவகாரமா இல்லையா? அப்ப அது உங்க உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன்னு உங்க அண்ணாமலை சொல்லலையே.
ம்
ஆகவே பாஜகவுடைய தலையீடு அதிமுகவில் 100 விழுக்காடு இருந்தது.
சரி.
அதற்கு இவ்வளவு காலமும் துணை புரிந்தார் அண்ணன் OPS, இப்பொழுது வெளியேறி இருக்கிறார்.
ம்
ஆகவே எடப்பாடி இந்த இப்ப எடப்பாடி ஒரு வகையில இழப்பு, ஒரு வகையில வெளியேறிட்டார், நிம்மதியா இருக்கலாம். ஆனா அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு பெரும் தடையாக இருப்பது அண்ணனுடைய வெளியேற்றம்.
சரி,
பாஜகவுக்கும் இது பெரிய பின்னடைவை தான் தரும் இந்த சூழல் காட்டுது.
ஓகே, பேசுவோம். ஓகே.